என்னடா பாரு முள்ளடுக்கு முnlmalle கலவச்சுக்க அவங்க அம்மா ஹ ஆ சொல்லியா இந்த ஒரு போன் இருக்கு அது வீட்டுக்கு போனா ஏடா வரையா நம்ம பேச ஒரு கேமரா வாங்கி வச்சிருக்கேன்னா ரெண்டு ஃபேன் ஆாம் கிணடா சொல்லு

வீடு மாடி வீடு மாடினோம் சரியா சாப்பிடும் லட்சு சட சட வா அம்மா அம்மா அப்பா பொட்டை இடிக்கடியா ஆடுவோம் ஆடுவோம் தா அழகு குடுவே சொல்லு நமக்கு ஃபர்ஸ்ட் இதான் போனா இத இது போடுறதடா ஏய் ஏய் அண்டா இப்போ இது குடு இவனோ ராமத்த போடுறான் சாப்பிட்டா போ ஓடி போய் என்ன ஆக்ரனா அம்மா இதான் என்ன அந்த வீட் மாதிரி இருக்குது والله நீ இது ஆவுக்குடா ஆடு நீ ஆடு பை நான் அங்கட பஸ் அப்ப அப்பத்த லோச்சுக்கிட்டு வரணும் சும்மே நான் பாத்துனேன் ஆளுங்க கிட்ட வரணும் சும்மே பாத்து வீடியோ பாத்துங்கலாம் சரி வந்து அப்படியே குடிங்களமா போடா அக்கா அப்பத்தா அம்முக்கு வா யா ரகு அம்முக்கு அம்முக்கு போடா ஜனா இதம் கிர ஆ அட ஏய் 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 வண்டியா திருப்பிடுறான் அப்பா செல்ல படுத்துறாங்க என்னடா நீ என்னடா ஆயா அதுக்கு மெண்டல் அங்க வாப்பா அங்கே ஏச்சாம் ஏய் அமுக்கு வா டேய் பின்னி நீ டேய் பின்னி இருடா அங்க பாருங்க அந்த வண்டியா அவங்க அம்மா

அடிக்கிறா. இது தேவையா. அம்மாக்கு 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 எடும்பா. அவுகூட நான்குவா. 내입우라 <목소리>